67வது சொகுசு மாடியிலிருந்து கொழும்பில் உயிரிழந்த மாணவர்களின் மரணத்தில் அடுத்த பகீர் தகவல். சப்பாத்துக்களை கழற்றிவிட்டு மாணவர்கள் செய்த விபரீத செயல். பாகிஸ்தானிய நண்பர் எங்கே? வசமாக சிக்கினார் பியூமி கன்சமாலி. 6 கோடி பெறுமதியான குஷ் மற்றும் கொக்கைனுடன் சிக்கிய கோடீஸ்வர வர்த்தகரின் சொகுசு கார் பியூமி கன்சமாலியின் பெயரில் பதிவு. வெளிவரும் பகீர் தகவல்கள். chvakachcheri ஆதார வைத்தியசாலையில் பெரும் பதற்றம். அழைப்பின்றி புகுந்தது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. வைத்தியருக்கு நடந்தது என்ன? பதிவு செய்யப்பட்ட ஆயுர்வேத மசாஜ் விடுதி என்ற போர்வையில் இயங்கிய சமூக சீர்கேட்டு விடுதி. சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி ஆலோசகருக்கு பெரும் பாதுகாப்புடன் விலை உயர்ந்த வாகன தொடரணி. தொலைபேசியில் வீதியில் நின்று வீடியோ எடுத்த தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த நிலை. pillayan திருப்பி அனுப்பப்பட்ட வீரமுனை நுழைவாயில் வரவேற்பு வளைவு விவகாரம் மீண்டும் சர்ச்சையில். நீதிமன்றம் வெளியிட்ட அதிரடி உத்தரவு. உரிய திகதியில் தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தல்கள் ஆணையாளருக்கு ஜனாதிபதி பணிப்பு. பொதுவெளியில் பகிரங்கம். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 269 மில்லியன் கிலோ கோழி இறைச்சி உற்பத்தி செய்த ஸ்ரீலங்கா. அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. விலை குறையும் கோழியின் இறைச்சி. வைத்தியர் அர்ச்சுனா தற்காலிக இடமாற்றம். சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளியிட்ட தகவல். தோல்வியில் முடிந்ததா அர்ச்சுனாவின் போராட்டம்? பதவி விலகினார் rishi. மனமுடைந்த இறுதி உரை. கண்ணீரில் ஆதரவாளர்கள். கொழும்பு கொம்பனி தெருவின் அடுக்குமாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் இருவருக்கும் இடையில் மோதல் எதுவும் இடம்பெறவில்லை என விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். சம்பவ தினத்தன்று பதிவான CCTV காட்சிகளின் அடிப்படையில் விபத்து இடம்பெற்ற தருணத்தில் இருவரும் சுமூகமான முறையில் இருந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் இருவரும் போதைப்பொருள் பயன்படுத்தவில்லை என்றும் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி உயரமான இடங்களில் இருந்து படம் எடுப்பதில் ஆர்வம் உள்ளவர் என்றும் புகைப்படம் எடுக்கும் போது அவர்கள் தவறி விழுந்திருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகின்றது. மாணவியின் கையடக்க தொலைபேசியில் அவ்வாறான பல படங்கள் காணப்பட்டதாகவும் புகைப்படம் எடுக்க முயன்ற போது அவர்கள் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்திருக்கலாம் எனவும் விபத்தாகி இருக்கலாம் எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் இது உயிரிழப்பு காரணம் குறித்து இன்னும் தீர்மானிக்கவில்லை என்றும் போலீஸ் பேச்சாளர் தெரிவித்தார். Altair அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்த மாணவ மாணவி கையடக்க தொலைபேசி பதிவுகளை சம்பந்தப்பட்ட தனியார் தொலைபேசி நிறுவனங்களுக்கு ஒப்படைக்குமாறு கோட்டை நீதவான் கோசல சேனாரிர உத்தரவிட்டுள்ளார்.
கொனியா வீதி போலீசாரால் விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்த பின்னரே அது இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானிய நண்பரை சந்திப்பதற்காக சிறுமியும் சிறுவனும் கட்டிடத்திற்கு வந்துள்ளனர். மாணவியிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய போலீசார் சென்றதாகவும் அதில் அவரது தந்தை பாகிஸ்தான் தூதரகத்தின் துணை ஆணையாளராக இருப்பதால் தூதரக சலுகைகளின் அடிப்படையில் வாக்குமூலம் அளிக்க நீதிமன்ற உத்தரவை கொண்டு வருமாறு போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அங்கு போலீசார் இந்த உத்தரவை வழங்குமாறு நீதிமன்றத்தை கோரியதாகவும் அந்த பெண் கூறினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஜனாதிபதியின் சிறப்புரிமைகள் இருந்தால் அது பற்றி விசாரித்து உரிய சட்டத்தின்படி தொடரவும் விசாரணைகளை மேற்கொள்ளவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. விமானமூடாக இலங்கைக்கு 6 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் மற்றும் கொக்கையின் போதைப்பொருளை இறக்குமதி செய்த கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மருதானையில் உள்ள முன்னணி வாகன உதிரிப்பாக நிறுவனத்தை நடாத்தி வரும் சந்தேக நபர் மறைந்திருந்த நிலையில் நாவலையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்த வீட்டில் சொகுசு காரொன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இத்தினங்களில் அதிகமாக பேசப்படும் பிரபல மொடல் மற்றும் நடிகை பியோமி கன்சமாலி பெயரில் குறித்த கார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். 1 கோடி ரூபாய் கொடுத்து அவர் அதனை கொள்வனவு செய்துள்ளதாகவும் சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். குறித்த விஜயம் நேற்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பொதுமக்கள் தமக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை சந்திப்பதாக அலுவலகத்துக்கு கிடைத்த தொலைபேசி முறைப்பாடுகளுக்கு அமைய அந்த கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விஜயம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவிக்கையில், குறிப்பாக சமூக பொருளாதார சமூக உரிமைகளில் ஒன்றான சுகாதார உரிமைகளை மக்கள் அனுபவிப்பதை அணுகுவதை உறுதி செய்யும் முகமாக இந்த கள விஜயம் அமைந்திருந்தது. குறிப்பாக விடுதிகளில் நோயாளர்கள் எவரும் தங்கி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கவில்லை என்பது தொடர்பில் எமது கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் எம்மால் இன்றைய கள விஜயத்தில் பெற்றுக்கொண்ட பல அவதானிப்புகள் தொடர்பில் எதிர்வரும் 8ஆம் தேதி வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ அத்தியட்சகர் மற்றும் வைத்தியசாலை அபிவிருத்தி குழு ஆகியோருடன் கலந்துரையாடல் ஒன்றை எமது அலுவலகத்தில் மேற்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். பொலனறுவை கபரணை பிரதேசத்தில் ஆயுர்வேத மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் இயங்கி வந்த 4 மசாஜ் நிலையங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு 4 முகாமையாளர்கள் மற்றும் 11 பெண்கள் கைது செய்யப்பட்டதாக பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர்.
ஹிகுராகொட நீதிமன்றத்தில் இருந்து தேடுதல் நடவடிக்கை உத்தரவுகளை பெற்ற பின்னர் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவின் நிலைய கட்டளை தளபதி போலீஸ் பரிசோதகர் AD Bandara தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட 4 முகாமையாளர்களும் மொனராகலை, சிகிரியா, கம்பகா, மகியங்கனை ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் 19 முதல் 35 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்றும் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் பொலனறுவை குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் மற்றும் ஜனாதிபதியின் தலைமை அதிகாரி சாகல ரத்நாயக்கவின் வாகன தொடரணியின் காட்சிகளை கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்த குற்றச்சாட்டில் 21 வயதான மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் கொள்ளுப்பட்டி சேர் N9 city D வாமத்தையில் 28வது லேன் சந்திக்கு அருகாமையில் வைத்தே கைது செய்யப்பட்டதாகவும் அவரின் தொலைபேசியை போலீசார் கைப்பற்றியுள்ளதாகவும் லங்காதீப நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. விசாரணைகளின் போது பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய நபருடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தூதரகத்துக்கு செல்வதற்காக கொழும்பு வந்ததாக அந்த இளைஞன் தெரிவித்தார். இதற்கு முன்னர் போலீஸ் பாதுகாப்புடன் VIP வாகன தொடரணியை பார்க்காததால் வாகன தொடரணியின் காட்சிகளை மொபைல் போனில் பதிவு செய்ததாக அவர் மேலும் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் கொள்ளுப்பட்டி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீரமுனை கிராமத்திற்கான நுழைவாயில் வரவேற்பு வளைவு அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரமுனை கிராமத்திற்கான நுழைவாயில் வரவேற்பு வளைவு அமைப்பதற்கான பணிகள் வீரமுனை மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான தடை உத்தரவொன்றினை கடந்த 15ஆம் தேதி சம்மாந்துறை போலீசார் நீதிமன்றில் பெற்றிருந்தனர். இது தவிர இரண்டாவது முறையாக சம்மாந்துறை பிரதேச சபையால் சில தினங்களுக்கு முன்னர் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. வீரமுனையில் வரவேற்பு வளைவு அமைப்பதற்கான நிகழ்வானது இன முரண்பாட்டையும் இன வன்முறையினையும் ஏற்படுத்தும் என கடந்த வழக்கு தவணைகளில் சம்மாந்துறை போலீசாரால் தெரிவிக்கப்பட்டு குறித்த தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கடந்த வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி டி கருணாகரன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது மன்றில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்ட வீரமுனை சிந்தா யாத்திரை பிள்ளையார் ஆலய நிர்வாகம் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் மன்றில் ஆஜராகியிருந்தனர். இதன்போது இருசாராரின் விண்ணப்பங்கள் சமர்ப்பணங்களையும் ஆராய்ந்த நீதவான் குறித்த வழக்கினை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வரையில் ஒத்திவைத்துள்ளார். சம்மாந்துறை பிரதேசத்தில் சட்ட ரீதியாக அனுமதி பெறாமல் வீரமுனை கிராமத்துக்கான நுழைவாயில் வரவேற்பு வளைவு எனும் பெயரில் கோபுரம் ஒன்றை அமைப்பதற்கு எதிராக 2 நபர்களால் முறைப்பாடொன்று கடந்த மாதம் 14ஆம் தேதி சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் கோழி இறைச்சி உற்பத்தி அதிகரித்துள்ளமையால் கோழி இறைச்சியின் விலை வேகமாக குறைவடையும் சாத்தியம் காணப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் கோழி இறைச்சியின் அதிகூடிய உற்பத்தி இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் பதிவாகியுள்ளதாகவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இது கடந்த காலங்களில் வருடம் முழுவதும் உற்பத்தி செய்யப்பட்ட கோழி இறைச்சி உற்பத்தியின் அளவை விட அதிகமாகும். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 269 மில்லியன் கிலோகிராம் கோழி இறைச்சி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. முந்தைய ஆண்டுகளில் ஆண்டு முழுவதும் சராசரியாக சுமார் 220 முதல் 230 மில்லியன் கிலோ கோழி இறைச்சியை உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த வருட இறுதிக்குள் கோழி இறைச்சி உற்பத்தி மேலும் சாதனை படைக்கும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. வைத்தியர் அர்ஜுனா தற்காலிகமாக மாகாண சுகாதார சேவைகள் பணிமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு அவரின் பதவிக்கு வைத்தியர் ராஜீவை நியமித்துள்ளோம் என வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் chvakachcheri ஆதார வைத்தியசாலையில் புதிதாக அத்தியட்சகர் கடமைக்கு வந்த பின்னர் அங்கு பணிபுரிவோரால் எனக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றன என்றும் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கூறியுள்ளார். உரிய தேதியில் தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் அதற்கான தேர்தல் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் விடயங்களை விளக்கியதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். நாரஹேன்பிட்டி எல்விடி கல வீதியில் அமைந்துள்ள இலங்கை ராமஞ்ச மகாநிக்காயாவின் தலைமையகத்துக்கு நேற்று பிற்பகல் விஜயம் செய்த ஜனாதிபதி விகாரையின் மகாநாயக தேரரை சந்தித்து நலன் விசாரித்துள்ளதுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பில் நாங்கள் இப்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வர்த்தக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடலை முடித்துள்ளோம். நாங்கள் செலுத்த வேண்டிய கடனில் இருந்து சுமார் 8 பில்லியன் டாலர்களை குறைக்க முடிந்துள்ளது என்ற நற்செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதேபோல கடனை செலுத்துவதற்கு 4 வருட கால அவகாசம் மற்றும் கடனை முழுமையாக செலுத்த 2043 வரை கால அவகாசம் பெறவும் முடிந்துள்ளது. இந்த நலன்களை பயன்படுத்தி இலங்கையின் ஏற்றுமதி பொருளாதாரத்தை பலப்படுத்த எதிர்பார்க்கிறோம். அதற்காக அடுத்த 2 வருடங்களில் திட்டமிட்ட வகையில் செயற்பட்டால் மீண்டும் கடன் பெறாத நிலைமைக்கு நாட்டை கொண்டு செல்ல முடியும் என சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை உரிய தேதியில் தேர்தலை நடத்த வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளரிடம் தெரிவித்துள்ளேன். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களில் இருந்து 5 வருடங்களாக குறைக்க நான் தான் பரிந்துரைத்தேன். இன்று இந்நாட்டு மக்கள் பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர். அதன்படி தற்போது அஸ்வெசும வேலை திட்டத்தின் மூலம் மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்தார். தொழிற்கட்சி மாபெரும் வெற்றியடைந்துள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் rishi சுனக் பதவி விலகியுள்ளார். 14 ஆண்டுகால கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து பிரித்தானிய பொதுத் தேர்தலில் தொழிற்கட்சியின் பெரும் வெற்றி வியக்கத்தக்கது. இந்நிலையில் பதவி விலகியுள்ள rishi சுனக், உங்கள் கோபத்தை நான் அறிந்தேன் என டவுனிங் பகுதிக்கு வெளியே தன்னுடைய இறுதி கருத்தை பதிவிட்டுள்ளார். இதுவே அவர் பிரதமர் பதவியில் இருக்கும்போது இறுதியாக ஆற்றிய உரையாகும்.
தொழிற்கட்சியின் இந்த வெற்றியானது 14 ஆண்டு கால கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறது. தோல்வி குறித்து rishi சுனக் கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் அதன் ஆதரவாளர்களிடம் மன்னிப்பு கோரியிருந்தார். மேலும் இழப்பை தான் பொறுப்பேற்கின்றேன் எனவும் கடந்த தேர்தல்களைப் போலவே இந்த இடைவெளி தலைகீழாக மாறும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். 67வது சொகுசு மாடியிலிருந்து கொழும்பில் உயிரிழந்த மாணவர்களின் மரணத்தில் அடுத்த பகீர் தகவல். சப்பாத்துக்களை கழற்றிவிட்டு மாணவர்கள் செய்த விபரீத செயல். பாகிஸ்தானிய நண்பர் எங்கே? வசமாக சிக்கினார் பியூமி கன்சமாலி. 6 கோடி பெறுமதியான குஷ் மற்றும் கொக்கைனுடன் சிக்கிய கோடீஸ்வர வர்த்தகரின் சொகுசு கார் பியூமி கன்சமாலியின் பெயரில் பதிவு. வெளிவரும் பகீர் தகவல்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பெரும் பதற்றம். அழைப்பின்றி புகுந்தது இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு. வைத்தியருக்கு நடந்தது என்ன? பதிவு செய்யப்பட்ட ஆயுர்வேத மசாஜ் விடுதி என்ற போர்வையில் இயங்கிய சமூக சீர்கேட்டு விடுதி. சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி ஆலோசகருக்கு பெரும் பாதுகாப்புடன் விலை உயர்ந்த வாகன தொடரணி. தொலைபேசியில் வீதியில் நின்று வீடியோ எடுத்த தமிழ் இளைஞனுக்கு நேர்ந்த நிலை. pillayan திருப்பி அனுப்பப்பட்ட வீரமுனை நுழைவாயில் வரவேற்பு வளைவு விவகாரம் மீண்டும் சர்ச்சையில். நீதிமன்றம் வெளியிட்ட அதிரடி உத்தரவு. உரிய திகதியில் தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தல்கள் ஆணையாளருக்கு ஜனாதிபதி பணிப்பு. பொதுவெளியில் பகிரங்கம். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் 269 மில்லியன் கிலோ கோழி இறைச்சி உற்பத்தி செய்த ஸ்ரீலங்கா. அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. விலை குறையும் கோழியின் இறைச்சி. வைத்தியர் அர்ச்சுனா தற்காலிக இடமாற்றம். சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளியிட்ட தகவல். தோல்வியில் முடிந்ததா அர்ச்சுனாவின் போராட்டம்? பதவி விலகினார் rishi. மனமுடைந்த இறுதி உரை. கண்ணீரில் ஆதரவாளர்கள்.